Manavai Maths Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ பத்தாம் வகுப்பு கணிதத்தில் வந்து பயிற்சி ரெண்டு புள்ளி ஒம்போதில் முதல் கொஸ்டின், பின்வரும் தொடர்களின் கூடுதலை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து ரெண்டு வீடியோவில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு இதில் ஏழு சப்டிவிஷன் இருக்குது. மொதல் மூணு சப்டிவிஷன் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தோம். நாலாவது அஞ்சாவது சப்டிவிஷன் வந்து ரெண்டாவது வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து ஆறாவது கொஷினும் ஏழாவது சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். இப்போ ஆறாவது கொஷின் வந்து என்னென்னா, பத்து கியூப் ப்ளஸ் பதினொன்று கியூப் ப்ளஸ் பன்னெண்டு கியூப் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபது கியூப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே தெரியும், மேலே கியூப் இருக்கனால இது வந்து என்னன்னா கன எண்கள். இப்போ கன எண்களின் கூடுதல் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து என்னென்னா ஃபார்முலா இருக்குது. என் கன எண்களின் கூடுதல் formula n into n plus one by டூன்னு. ஆனால் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆனால் தான் அந்த ஃபார்முலா டேரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே என்னன்னு இருக்குன்னா பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆனால் அந்த ஃபார்முலா டேரெக்டாக யூஸ் பண்ண முடியும். அப்போ இதை வந்து மதிப்பு மாறாமல் பிரித்து எழுதணும், ஒன்றுலேருந்து வர மாதிரி. இதை எப்படி பிரித்து எழுதணும்னா, ஒன்று கியூப் ரெண்டு கியூப் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபது கியூப் வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிப்போம். ஆனால் நமக்கு கொஸ்டின் வந்து எதுலேருந்து கேட்டிருக்காங்கன்னா பத்து கியூப்லேருந்து தான் கேட்டிருக்கான். ஆனால் இதில் வந்து என்ன இருக்குன்னா ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ஒம்பது கியூப் வரைக்கும் இதுலேயும் வரும். அப்போ நமக்கு ஒம்பது கியூப் வரைக்கும் தேவையில்லை, பத்து கியூப்லேருந்து தான் தேவை. அப்போ ஒம்பது கியூப் வரைக்கும் தேவையில்லை. தேவையில்லைங்கிறதோட கணித குறியீடு தான் வந்து என்னென்னா மைனஸ். அப்போ எது தேவையில்லை, ஒன்று கியூப் ரெண்டு கியூப் எக்ஸட்ரா ஒம்பது கியூப் வரைக்கும் இதில் தேவையில்லை, பத்து கியூப்லேருந்து தான் தேவை. ஏன்னா கொஸ்டின் வந்து பத்து கியூப்லேருந்து தான் இருக்குது. அதனால் இதை வந்து இப்படி பிரித்து எழுதலாம். இப்போ பிரித்து எழுதிட்டோம்னா இப்போ இது வந்து என்னென்னா கன எண்கள் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இதுவும் கன எண்கள் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதுக்கு ஃபார்முலா டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு ஃபார்முலா வந்து என்னென்னா n into n plus one by two the whole square minus இதுக்கு ஃபார்முலா அதே தான் n into n plus one by two the whole square. இப்போ இதுக்கு என்ன என்ன என்னன்னா இருபது, இதுக்கு என் வந்து ஒன்பது. அப்போ என்ன இடத்துல இருபதுன்னு போட்டோம்னா இருபது இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்னா இருபதோட ஒன்று போட்டோம்னா இருபத்தி ஒன்று பை ரெண்டு the whole square minus இதுக்கு என் வந்து ஒன்பது, ஒம்பது இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்னா ஒம்போதோட ஒன்று கூட்டினோம்னா பத்து பை ரெண்டு the whole square. இப்போ ரெண்டாயிரம் அடிக்கலாம், ஓ ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டு இருபது. அதேமாதிரி இது ரெண்டாயிரம் பண்ணால் ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. இப்போ பத்து இருபத்தி ஒன்றையும் பெருக்கணும்னா இரநூத்தி பத்து the whole square minus ஒம்போதையும் அஞ்சையும் பெருக்கணும்னா நாற்பத்தி அஞ்சு, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு the whole square. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் இரநூத்தி பத்தை ஸ்கொயர் பண்ணணும். அப்புறம் நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணி இந்த ஆன்சர்லேருந்து இந்த ஆன்சர் கழிக்கணும். இரநூத்தி பத்தை ஸ்கொயர் பண்ணணும்.
நம்ம இரநூத்தி பத்து ஸ்கொயர் பண்ணுறப்ப இரநூத்தி பத்து இன்ட்டு இரநூத்தி பத்துன்னு எழுதுவோம். இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. அந்த ரெண்டு ஜீரோ லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றையும் பெருக்கும். நமக்கு டேரெக்டாக தெரிஞ்சால் போடலாம். இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்படி தெரியலனாலும் பெருக்கி பார்த்துக்கலாம். ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று ரெண்டு, இரண்டு நாலு. இப்போ ஒன்று நாலு நாலு, இதில் ஒரு ஜீரோ, இதில் ஒரு ஜீரோ. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணோம்னா நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு. இதான் வந்து இரநூத்தி பத்து ஸ்கொயர் பண்ண வரக்கூடிய ஆன்சர். மைனஸ் நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணுவோம். நாற்பத்தஞ்சு இன்ட்டு நாற்பத்தஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சி, மீதி ரெண்டு, நாலஞ்சு இருபது, இரு இருபது ரெண்டும் இருபத்தி ரெண்டு, நாலால் பெருக்குன்னா நாலஞ்சு இருபது, மீதி ரெண்டு, நன்னாங்க பதினாறு, பதினாறு ரெண்டு பதினெட்டு. இப்போ அஞ்சு ரெண்டு ரெண்டு எட்டு கூட்டினா பத்து, மீதி ஒன்று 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 ரெண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ நாற்பத்தி நாலாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து என்ன பண்ணால் கழிக்கணும். இங்கே சைடில் போட்டு பார்த்துக்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கழிச்சோம். நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு ஆல்ரெடி இருக்குது. இப்போ ஜீரோவில் அஞ்சு கழிக்க முடியும். இங்கேருந்து ஒன்று வாங்கணுன்னா பத்து, பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு. இப்போ இங்கே என்ன இருக்குன்னா ஒம்பது இருக்கும். ஒம்போதில் ரெண்டு போச்சுன்னா ஏழு. இப்போ இங்கே ஒன்று தான் இருந்துச்சு, அந்த ஒன்று இங்கே கொடுத்தாச்சு. அப்போ இங்கே என்ன இருக்குன்னா ஜீரோ தான் இருக்கும். ஜீரோவில் ஜீரோ கழிச்சோம்னா ஜீரோ, நாலில் ரெண்டு கழிச்சோம்னா ரெண்டு, இங்கே இருக்கிற நாலு. இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இதுதான் வந்து என்னென்னா பத்து கியூ ப்ளஸ் பதினொன்று கியூ ப்ளஸ் பன்னெண்டு கியூ ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபது கியூப் வரைக்கும் உள்ள எண்களோட கூடுதலாகும். இப்போ இதில் அடுத்த சப்டிவிஷன் வந்து ஏழாவது கொஷின் வந்து என்னென்னா ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஏழு அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் எழுபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது என்ன எண்கள்னு பார்க்கணும். இதை பார்க்குறப்ப நமக்கு தெரியும் இது என்ன எண்கள்னா ஒற்றை எண்கள். இப்போ ஒற்றை எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து என்னன்னா புக்கில் வந்து ஒரு ஃபார்முலா தான் கொடுத்துருக்காங்க. எண் உறுப்புகள் வரை அப்படின்னா ஃபார்முலா வந்து என்னன்னா என் ஸ்கொயர். இப்போ இங்கே எண் உறுப்புகள் கொடுக்கல, ப்ளஸ் எழுபத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா கடைசி உறுப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எழுத போகிற ஃபார்முலா வந்து புக்கில் இருக்காது. ஆனால் எண் வச்சு ஃபார்முலா வச்சு போட்டாலும் இதே ஆன்சர் தான் வரும். அப்போ எண் கண்டுபிடிக்கணும். எண் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம படிச்சிருக்கோம் என்னன்னா L minus A by D plus ஒன்றுங்கிற formula வச்சு எண் கண்டுபிடிக்கணும். அதுலேருந்து அடுத்து ஒற்றை எண்களின் கூடுதல் என் ஸ்கொயர் ஃபார்முலா யூஸ் பண்ணி போகணும். இப்போ நம்ம எண்ணில் கண்டுபிடிக்காம டைரெக்டாக என்ன பண்ணலாம்னா இந்த ஒற்றை எண்களோட கூடுதல் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு என்ன ஃபார்முலானா L plus one by two the whole square.
இப்போ எல்லுங்கிறது என்னன்னா நமக்கு தெரியும் கடைசி உறுப்பு. கடைசி உறுப்பு வந்து என்னென்னா எழுபத்தி ஒன்று ப்ளஸ் ஃபார்முலா ஒன்று by two the whole square. எழுபத்தி ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினோம்னா எழுபத்தி ரெண்டு பை ரெண்டு the whole square. ரெண்டாயிரத்தி அடிச்சோம்னா மூவி ரெண்டு ஆறு மீதி ஒன்று பன்னெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. இப்போ என்ன ஆகும்னா முப்பத்தி ஆறு the whole square. இப்போ முப்பத்தி ஆறை ஸ்கொயர் பண்ணும். முப்பத்தாறு ஸ்கொயர் பண்ணால் நம்மனா முப்பத்தாறு ரெண்டு தடவை பெருக்கணும். இப்போ பெருக்கணும்னா ஆறு ஆறு முப்பத்தாறு மீதி மூணு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு மூணு இருபத்தி ஒன்று, மூவாறு பதினெட்டு மீதி ஒன்று, மும்மூணு ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து. கூட்டினோம்னா ஆறு ஒம்பது ரெண்டு ஒன்று. அப்போ ஆன்சர் வந்து என்னென்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இப்போ ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் எழுபத்தி ஒன்றுங்கிறது என்னென்னா ஒற்றை எண்களின் கூடுதல். அப்போ இந்த ஒற்றை எண்கள்லாம் கூட்டினோம்னா என்ன ஆன்சர் கிடைக்கும்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கிடைக்கும். நம்ம இந்த இந்த கண கொஷினை வந்து எண் வச்சும் கண்டுபிடிச்சி எண் கண்டுபிடிச்சி அப்புறம் ஃபார்முலா வந்து என் ஸ்கொயர்னு போடலாம். அல்லது டேரெக்டாக இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியும் டேரெக்டாக கூடுதல் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் வந்து ஒன்று வரும். இப்போ என் கடிச்சு கண்டுபிடிச்சோம்னா என் வந்து முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். அப்போ ஃபார்முலா அப்படி என்னென்னா என் ஸ்கொயர். அப்போ முப்பத்தாறு ஸ்கொயர் பண்ணோம்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு வரும். ரெண்டு விதமாக போடலாம். புக்கில் வந்து இந்த மெத்தட் வச்சுருப்பாங்க, என் கண்டுபிடிச்சி அப்புறம் என் ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். நான் வந்து என்னென்னா டேரெக்டாக இந்த ஃபார்முலா வச்சு போட்டிருக்கேன். Thanks for வாட்சிங்.